ஏ கல்வெட்டுங்க, சாதாரண தண்ணியில ஒரு கால்படி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, தெரியுதா இல்லையா?
ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் கல்லணையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சென்னம்பூண்டி அப்படிங்கிற ஊரில் தான் இருக்கோம். ஸோ இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருடம் ஆகுதுங்க இந்த கோயில் கட்டி. கிட்டத்தட்ட பல்லவ மன்னர்கள்லேருந்து சோழ மன்னர்கள்லேருந்து எல்லாருமே இது ஆண்ட ஒரு கோயில் தான். கிட்டத்தட்ட அவங்க வழிபட்ட கோயில்னே கூட சொல்லலாம். அதுக்கான கல்வெட்டுகளும் இங்கே நிறையா இருக்குது. ஸோ கோயிலை சுற்றியே வந்து கல்வெட்டாக தான் இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மண்ணில் புதஞ்சு கிடந்திருக்கு இந்த கோயில். நம்ம அறநிலையத்துறை தான் வந்து எடுத்து இப்போ ரொம்பவே அருமையாக கட்டியிருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே இருக்குங்க. நாங்களே வந்து ரொம்ப நேரம் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி இது கேட்டு வந்தோம். அதாவது கேட்கறதுக்கு கூட ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு வழியாக தான் நாங்கள் வந்தோம். ஸோ அப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி வந்து பார்த்தா நமக்கு ஒரு வியப்பை தான் கொடுத்துச்சு. ஏன்னா கோபுரம், அதாவது விமான அமைப்பே கிடையாதுங்க. விமான அமைப்பே இல்லாமல் வெறும் அந்த அர்த்த மண்டபமும் கருவூலம் மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. நந்தி வந்து வெயிலில் இருக்குது, முன் மண்டபம் எல்லாமே இருந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி பாருங்கள், ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே தான் வந்து இந்த கோயிலானதே இருக்குது. அதாவது எங்கே பார்த்தாலும் கல்வெட்டுங்க. கீழே கிடக்கிற இடம், மிதிக்கிற இடம், நிற்கிற இடம், கோயிலை சுற்றி சுற்றுச்சுவர் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மதில் சுவர் இல்லாமல் ஒரு நிலையில் எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிறத வச்சு இவ்வளோ தான் அந்த கோயிலை வந்து சரிப்பட முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எவ்வளோ அழகாக நந்தி நந்தி பெருமான் பாருங்கள், வெயிலில் இருக்காப்புல. இப்பயும் இந்த கோயிலை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலானோர் இங்கே வர்றதில்ல. தயவு செஞ்சு இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்துட்டு போங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் கல்லணையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருச்சென்னைம்பூண்டியில் தான் இந்த கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷம் ஆகுதுங்க இந்த கோயில் கட்டி. இந்த கோயிலில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம வந்து இப்போ சுற்றி பார்ப்போம். ஆள் நடமாட்டமே இல்லை, ஏதாவது கேட்கணுன்னா கூட. ஸோ சிறு சிறு சிற்ப கலைகளோட ரொம்பவே அருமையாகவே இருக்குது இந்த கோயில். யோசிச்சு பாருங்க, மண்ணில் புதை ஒன்று கிடந்திருக்கு இந்த கோயில். காலப்போக்கில் இப்போ எடுத்து நல்லா வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கல்வெட்டு தாங்க.
கல்லு
இந்த கல்வெட்டுகளோட எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகள் கொஞ்சம் வந்து மாறுபடுற மாதிரி தான் இருக்குது. அந்த எழுத்துக்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே உள்ள எழுத்துக்கள் மாதிரியே இருக்காது. இங்கே வந்து பாருங்க. ஸோ அதாவது நான்கு கா நான்கு கால்கள், ஆனால் மூன்று பெண்கள். ஸோ அந்த மாதிரி தான் இதை வந்து வடிவச்சிருக்காங்க. ரெண்டு பெண்கள் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரியும், ஒரு பெண்கள் வந்து ரெண்டு பெண்கள் நட நடனம் ஆடுற மாதிரியும், ஒரு பெண் வந்து ஸோ அந்த மேளம் வாசிக்கிற மாதிரியும் அமைப்புகள் அழகாக இருக்குது. அதாவது மூன்று பெண்கள் நான்கு கால்களோட இருக்காங்க, பரதநாட்டியம் ஆடுற மாதிரி இருக்காங்க.
அப்ப பரதநாட்டியம் ஆடுற மாதிரி. கல்வெட்டு
அதான் கோயில் ஃபுல்லாவே கல்வெட்டு தாங்க, முழுக்க முழுக்க கல்வெட்டு தான்.
இங்க சிலை இருந்திருக்கு காணோம்.
இங்க ஒரு சிலை இருந்திருக்கும். ஸோ அந்த சிலைகளை காணோம். இங்க பாருங்க, அந்த எழுத்துக்கள் வந்து எவ்வளவு வேறுபடுது பாருங்க. ஸோ ரொம்பவே அருமையா எடுத்து இப்ப வேலைப்பாடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஐயா அப்பா,
முழுக்க முழுக்க பாருங்க, ஃபுல்லா கல்வெட்டு தான்.
கல்வெட்டு தான். இங்கேயும் சிலை இருந்து
நம்மளால ஏதாவது படிக்க முடியுதான்னு பார்ப்போம். இல்ல சரிவர தெரியல. ஏன்னா அதாவது வருடத்துக்கு வருடம் மாதிரி வந்து எழுத்துக்கள் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிவர தெரியல. ஓகே, கல்வெட்டுக்கு படிக்க தெரிஞ்சா இதோட எல்லா கல்வெட்டையும் நான் கடைசியில் போடுறேன். அதோட கமெண்ட் தான் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்கேயும் ஒரு சிலை மாதிரி இருந்திருக்கு காணோம்.
சிலைகள் நிறைய இருந்திருக்கு, காலப்போக்கில் இல்லை.
உடச்சிட்டாங்க சிலையை.
என்னன்னா இந்த சிறு சிறு அமைப்புகளோட சிலைகள் நிறையாவே கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன ஒரு வடிவமைப்புன்னு சரியா தெரியல.
இங்க ஒரு சிலையை உடச்சிட்டாங்க.
உடைய உடைக்கல. இது காலப்போக்கில் சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சு பரவாயில்ல அந்த நிலையிலையும் அழகா வச்சிருக்கிறாங்க.
இதை கல்வெட்டு
மூளைக்கு மூளை கல்வெட்டு தாங்க. பார்க்குற இடம் ஃபுல்லாவே பெரிய கோயில் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல்வெட்டுகள் தான். அதான் சுத்தி நடனம் ஆடுற நிறைய சிலைகள் வந்து பொறிச்சிருக்கிறாங்க கல்லுலயே.
இங்கேயே ஏதோ நடத்த மாட்டாங்க.
இங்க வந்து பாருங்களேன், அப்படியே இப்படி இங்க வந்து பாருங்க, ஃபுல்லாவே கல்வெட்டு தான். ஆனா இதோ பாதி உடைந்த நிலையில எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவுதான் இருந்திருக்கு. ஏன்னா இந்த கோயில் முழுக்க முழுக்க வந்து மண்ணுல புதஞ்சு கிடந்திருக்கு காலப்போக்கில். இப்பயுமே நான் உங்களுக்கு ஒரு சில கல்வெட்டு காட்டுறேன் பாருங்க, மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அதுலதான் உட்கார்றாங்க வேலை செய்யறவங்க, அதுலதான் நடக்கிறாங்க என்னன்னு தெரியாம. இந்த மாதிரி தூண்கள்ல கல்வெட்டு கிடக்குங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சிலை சிலை இருந்திருக்கு காணோம் சிலையை.
ஸோ எல்லா எல்லா இடத்துலையுமே வந்து கல்வெட்டுகள் தான்.
இதுலயும் கல்வெட்டு இருக்கு.
இந்த கோயிலை வந்து தேத்தி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். உப்பேத்தி தேத்தி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க உடஞ்சது கிடஞ்சதெல்லாம் எடுத்து அழகா ஒரு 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 வடிவம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க கோயிலை.
இங்க பாருங்க, ஏதோ ஒரு இது மாதிரி இருக்கு, வால் மாதிரி
ஆமா, இது இது என்ன வரும் இது?
வால் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல யானை யானை இது ஆக்சுவலா முன்னாடி ஆஹ் யானை தந்தவங்கள யானையை வந்து யானைக்கு நிகரா ஒரு ஆள் இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க பாருங்க.
யானை, ஆமா யானையோட தந்தம்.
இது வந்து யானை, இங்க ரெண்டு கால் இருக்கு பாத்தீங்கன்னா தெரியும், சிமெண்ட் வச்சதுனால தெரியல. அது எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. அந்த பாதி வரிசையில பாருங்களேன், அந்த யானையை காட்டியிருக்காங்க. அதோட தந்தம், அதோட தும்பிக்கை. ஒரு ஆள் வந்து அந்த யானையை வந்து இப்படி வழி, இது வந்து ஏதோ மன்னர் மாதிரி இருக்கு தானே பாருங்களா.
ஆமா, மண்டையில ஏதோ
ஆஹ் அந்த தலையில உள்ள அந்த இதை பாருங்க, கிரீடத்தை பாருங்க, ஒரு மன்னரோட அமைப்பு போலதான் இருக்குது.
கிரீடம் மாதிரி. இங்க பாருங்க, ஏதோ உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கு.
ஸோ இங்க மட்டுங்க, இது என்னது?
ஏதோ ஒரு இதுல உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கு.
இது வந்து ஏதோ காளைன்னு நினைக்கிறேன்.
ஆ, காளை காளையா குதிரையா?
ஏதோ காளையில உட்காந்துருக்கோம். இல்லை இல்லை குதிரை இல்லை, குதிரையோட வடிவம் இங்க இருங்க. இது இருக்கு பாருங்க, திமிலி இருக்கு பாருங்க, திமிலி இருக்கு.
யானை. ம், அதான் யாரோ உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கு.
இது வந்து ஒரு மாடு போன்ற அமைப்புல இருக்கு. ரொம்ப சின்ன சின்ன சிற்பங்கள் ரொம்பவே அழகா இங்க பாருங்க.
ஐயோ அப்பா.
இல்ல நம்ம நினைக்காத இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இங்க பாருங்க, வரிசையா கொடுத்துருக்குறாங்க பாருங்க.
அதான் எப்படி செதுக்கிருக்காங்கன்னு தெரியல.
சரி வர லைட்டா சிதிலம் அடைஞ்சதுல சரி வர தெரியாம இருக்குங்க.
நம்ம நினைச்சதை விடவே ரொம்ப அருமையா இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் கல்வெட்டு தான் இந்த கோயில்ல. வெறும் கல்வெட்டு.
நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கல்வெட்டுங்க, அந்த அளவுக்கு கல்வெட்டுகள் இருக்கு. நம்ம நினைச்சு பார்த்ததை விட கோயில் வந்து இன்னும் பல மடங்கு நல்லாவே அமைச்சிருக்கிறாங்க. பெரிய விஷயம். ஒரு பெண்மணி வந்து கையில அம்பு, இது வில் அம்பு வச்சிருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, தெரியுதா? ஒரு பெண்மணி கையில வில் அம்பு வச்சிருக்கிற மாதிரி தெரியுதுங்களா? எந்த மாதிரின்னு தெரியல. இது வந்து ஒரு பெண்.
அழகா தெரியுது பாருங்க. இது யாரோ குத்துற மாதிரி, அம்பு வச்சு குத்துற மாதிரி.
ஓகே, அழகான அழ அழகான மிக அழகான அமைப்புகள்.
இது என்ன சிலைங்க?
இதெல்லாம் எப்படி வரைஞ்சிருப்பாங்கன்னே தெரியலையே. இங்க பாருங்க,
இது என்ன சிலையா இருக்கும்?
கல்லுல செதுக்கி இருக்கிறாங்க. அப்படியே இந்த சிலைகள் அழகாக காட்டுங்க.
இல்ல, இது இது வச்சு குத்துற மாதிரி இது.
ஒரு செகண்ட் நின்று காட்டுங்க, நின்று காட்டுங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கல்வெட்டு தான் இந்த கோயில் ஃபுல்லாவே.
ரொம்பவே அருமையா இருக்கு.
இது என்ன சிலைன்னு தெரியல. இது பிரம்மாவா?
இது பிரம்மா. ஆ,
ஆமா, ஏதோ மூணு பார்க்குற
ஸோ அவரோட சிலையை மட்டும் இருக்கு. அதுவும் மூக்கு மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்கப்பட்டிருக்குன்னு நிறைய வாட்டி சொல்லிருப்பேன் சொல்லியிருப்பேன். இந்த மாலிக் கபூர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிலைகளை முழுசாக உடைக்கிறதுக்கான நேரங்கள் இருக்காது.
மூக்கோட.
ஏன்னா அவ்வளோ கோயில்களை அழிச்சாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து ஒரு அழகை வச்சு தானே வழிபடுவோம். அப்போ இந்த மூக்கை சிதைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வழிபட மாட்டோங்கிற இதில் தான் அந்த மூக்கை கைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சிதைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, சிலைக்கு உயிர் கொடுக்கறதே அந்த மூக்கு தான்.
இங்கே ஏதோ ஒரு மன்னர் வழிபடுற மாதிரி இருக்கு பாருங்க.
எப்படிங்க இதெல்லாம் செதுக்கிருக்காங்க?
இல்லை, இங்கே ஒரு மன்னர், ஆ இது இது வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு கடவுள் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு மன்னர் வந்து வழிபடுற ஒரு சிம்பதியில் கை கட்டின மாதிரி இருக்காங்க, தெரியுதுங்களா? கை கட்டியிருக்காரு. அப்போ அது ஏதோ ஒரு மன்னர் வந்து ஏதோ வணங்குற ஒரு செயலில் தான் இருக்குது. இது வந்து நாலு கைகள் இருக்கு பாருங்க. இங்கே இந்த மன்னர் வந்து பணிவுல இப்படி கை கட்டின மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, வில் அம்பு ஏதோ கத்தி கையில் இருக்கா, வில்லு விடுறாங்க.
அவங்களும் ஒரு வீட்டில் வச்சிருக்காங்க.
அவங்களும் ஒரு வில்லு வச்சிருக்காங்க. ஸோ நிறைய சிலைகள் பொறிக்க பொறிக்கப்பட்டிருக்குங்க. ரொம்பவே அற்புதமா இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் கல்வெட்டு தான் அடுக்கு ஒரு
கல்வெட்டு தான், அழகான கல்வெட்டுகள் தான்.
இங்க பாருங்க, அது சிரிச்சா தெரியுது சிலை.
ஓகே, இது என்னவா இருக்கும் இது?
இன்னும் குத்துறாங்க லைட்டு சூளை வச்சு குத்துறாங்க.
கையில கையில பாருங்க, ஒரு சூளத்தோட சூள அமைப்போட கையில இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு சூளம். ரெண்டு பெண்மணிகள் நிக்கிறாங்க.
அங்கிட்டும் ஒரு சிலை மாதிரி இருக்கு.
ஆமா, இது மிகப்பெரிய தலையில கிரீடத்தோட இருக்கு. என்னன்னு தெரியல.
எல்லாமே கிரீடம் வச்சிருக்காங்க. அங்கிட்டு பாருங்க, இந்த பக்கத்து ஃபுல் அண்ட் ஃபுல் கல்வெட்டு.
இவ்வளோ கல்வெட்டு இருக்கு பாருங்க இங்க. பெரிய கோயிலோட இங்க இருக்க கல்வெட்டு அதிகம்.
ரொம்பவே அருமையாக இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு கல்வெட்டு எந்த அளவுக்கு அலைஞ்சிருக்கு பாருங்க. கண்டிப்பாக இதோட படிவங்கள்லாம் அறநிலைத்துறை எடுத்து வச்சிருப்பாங்க.
இங்க கோயில் நிலையில கூட இருக்கு பாருங்க கல்வெட்டு.
பாருங்க, ஓடுது.
இப்ப இருந்திருக்கும் போல உள்ள இன்னும் சூப்பரா இருக்கும் கோயில்.
ரொம்பவே அழகா இருக்கு
கோயில் இதுல இங்க பாருங்க எவ்வளோ
பாருங்க. இரண்டு பக்கமுமே கல்வெட்டுங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா கல்வெட்டுகள் இருக்கு பாருங்க.
நமக்குலாம் உள்ள கொடுத்து வைக்கல போய் பார்க்கறதுக்கு.
பாருங்க, ரெண்டு பக்கமுமே முன் வாசல்ல நிலைப்படியில வந்து அந்த நிலைக்கதவுல வந்து அழகான கல்வெட்டுகள் இருக்கு. படிக்க கொடுத்து வைக்கல நமக்கு. நம்ம நந்திகள்லாம் பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். எவ்வளோ இடங்கள்ல வந்து கைவிடப்பட்டு அப்படிலாம் இருக்கிறப்ப இப்படி ஒரு நந்தி வழிபட்டு இருக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு காலத்தில் அந்த நந்தியும் மண்ணில் புதஞ்சு தான் இருந்துருந்துருக்கணும். ஓகே, நல்லா இருக்கு. இதை சுற்றின கல், இது கோயில் இங்கே தனியாக தெரிஞ்சால் கூட இந்த கோயிலோடைய கற்கள் வந்து இதை சுற்றின அதிகமாக கிடக்குங்க. எந்த அளவுக்கு கிடக்குன்னு பாருங்க.
கல்வெட்டை தான் அவங்க உட்கார யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக தேடனா கிடைக்கும். இதை பாருங்க, இதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியாமலேயோ இல்லை இது தேவைப்படாமலேயோ இருந்திருக்கும், புதஞ்சிருச்சு.
எல்லாம் உள்ள புதைஞ்சிருச்சு. இங்க ஒரு கல்லு இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய கல்லு.
பாறை போன்ற அமைப்புல கிடக்குது.
ம் எவ்வளவு கல் வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த கோயிலுடைய தூண்கள். அதை விட தாண்டி இதுல எவ்வளவு அழகான கல்வெட்டுகள் இருக்குன்னு பாருங்க. எந்த அளவுக்கு தெளிவா தெரியுதுன்னு, எந்த அளவுக்கு அழகான கல்வெட்டுல கல்வெட்டுகளை பாருங்க. அதுதான் இது வந்து இந்த கோவிலோட தூண்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்புல தூண்கள்ல கல்வெட்டு இருந்து நான் பார்த்ததே கிடையாது. ஸோ ஒரு ரவுண்டான அமைப்புல தூண்கள் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புல ஒரு தூண்கள் இருந்து நான் கல்வெட்டுகள் இருந்து நான் பார்த்ததே இல்லை. ரொம்பவே அருமையா இருக்கு. இதுதான் வந்து அடிப்பகுதி க அடிப்பகுதியாக இருக்கும். ஸோ அது மேலே இது அடிப்பகுதியாகவும் இருக்கும். இதே அமைப்பில் மூணு க மூணு தூண்கள் இருக்கு. மூணு தூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூண் ரெண்டாக உடஞ்சிருக்கு. இதுதான் அந்த அந்த கல்வெட்டு.
இங்கே பாருங்க, இங்கே இதோட இதோட தூண் இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. ஸோ இதை வந்து இப்போ தெரியாது இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு இதோட புரிதல் இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க, இது மேலே தான் நடந்திருக்கிறாங்க, இதுக்கு மேலே தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிராமங்கள் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு படிக்க தெரியும் படிக்க தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியும். எத்தனை என் நம்மளோட அம்மா அப்பாங்களுக்கு எத்தனை பேருக்கு படிக்க தெரியும் படிக்க தெரியாதுங்கிறது நீங்களே சொல்லுங்கள் கமெண்டில். ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கும் மேலே உள்ள கல்வெட்டுகள் இருந்தால் கூட ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு மேலே பல்லவ மன்னன், சோழ மன்னன் இப்படி எல்லாரும் ஆட்சி பண்ண இந்த கோயில். ஸோ அதோட கல்வெட்டுகள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கால் இடைப்படுற இடத்துல தான் இருக்குது. ஏன்னா அவங்க நடந்து வந்து அவங்கள ஒன்றும் சொ மக்களை ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நடந்து வந்து இது வழியாக தான் அவங்களுடைய தோப்புக்குள்ளே போக முடியும். அந்த மாதிரி கல்வெட்டுகள் இப்படி இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ரொம்ப கோயிலை ரொம்ப அருமையாகவே வச்சுருக்கிறாங்க. வரும் வழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வர வர இதுக்குள்ளே கோயில் இருக்காங்கிற மாதிரி தெரியும், அப்படி தான் இருக்கும். வந்து பார்த்ததுக்கு கோயில் ரொம்ப அருமையாகவே இருக்குது. இந்த கற்கள் இன்னும் வேறு எங்கெங்கே கிடக்குன்னு பார்ப்போம்.
வாழை தொப்பா தான் இருக்கு ஃபுல்லாக.
ம்
ஃபுல்லாக வாழை தொப்பு தான்.
பாருங்க, நிறையா ஏகப்பட்ட, அதாவது கோயில் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்குங்க. அதாவது முன் மண்டபம்லாம் வச்சு அர்த்த மண்டபம்லாம் வச்சு மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு கற்தூண் பாருங்க, இதெல்லாம் மேலே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
காலப்போக்கில் உள்ள புதைஞ்சிருக்கு.
இங்கே பா இந்த கோயில் வந்து உள்ளே புதஞ்சிருந்ததுங்கிறதுக்கான அடையாளம் இதுதான். இங்கே பாருங்க, இந்த கல் வந்து உடைக்கப்பட்ட கல். அதாவது இது வந்து பாறை கிடையாது, மண்ணில் இருக்கிற பாறை கிடையாது, உடைக்கப்பட்ட கல். இந்த கல் உடைக்கிற முறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முறை இதில் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. இந்த முறை இதில் பயன்படுத்தியிருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த கல் உடைக்கும் முறையை வந்து இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் இந்த கோயிலில் இருக்கிற கற்கள் எல்லாமே புதஞ்சு கிடந்திருக்கு. இன்னும் எவ்வளோ புதஞ்சு கிடக்குன்னு தெரியல. ஆனால் இருக்கிறத வச்சு இன்னைக்கு கோயிலை ரொம்பவே அழகாக கட்டியிருக்காங்க.
ம் அங்கே ஒரு மூணு கல் தெரியுது பாருங்க.
இந்த கல்லெல்லாம் எவ்வளோ சமமாக இருக்குது பாருங்க. இந்த கல்லில் குழிகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக கீழே கிடக்கிற கற்கள் கிடையாது. இதெல்லாம் இந்த கோயிலில் பயன்படுத்தப்பட்ட கற்கள்.
பாருங்க, இங்கே பாருங்க கல்.
செங்கல்
ம் தான் அப்போ பயன்படுத்திருக்கான். இந்த இவ்வளோ கிடக்கு பாருங்க குவியலா.
பாருங்க, பழைய பழங்கால செங்கல். இங்கே ஏதாவது இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த கோயில் செங்கற்களால் கட்டப்படல, ஃபுல்லாகவே கருங்கற்களால் தான் கட்டியிருக்காங்க. இது வந்து இந்த கோயிலை சுற்றின மதில் சுவருக்கான கற்களாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ரெண்டுமே ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இந்த கருங்கல்லும் இந்த செங்கல்லும் ஜாயின் பண்ணிருப்பாங்க.
அதான் இது வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க.
இந்த அடுத்தடுத்து கிடக்கு சொல்ல இப்போ வாழை தோட்டம்.
ரொம்ப அழகாவே பராமரித்து வச்சிருக்கிறாங்க
இங்கே பாருங்க அவ்வளோ கல் கிடக்கு. கால் மேலாம் வச்சு போறீங்க. இது வரையும் இருந்திருக்கு. அந்த புக்கில் வாழை தோப்பு.
பாருங்க. இப்போ வந்து ஒரு ஒரு கோயிலில் இருக்கமா வாழைத்தோப்புக்குள்ள இருக்கமானே தெரியாது. ஏன்னா அந்த கோயிலை சுற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு.
பாருங்க, இதோட இந்த கோயிலோட கற்கள் எது வரைக்கும் வந்து கிடக்கு பாருங்க. வாழைத்தோப்பு இது, அந்த வாழைத்தோப்பு வரைக்கும் உள்ள வந்து கற்கள் கிடக்குது.
மதில் சுவரா இருந்திருக்கும். அது காலப்போக்குல அப்படியே உடஞ்சு போயிடுச்சு.
மதில் சுவர் இருந்திருக்குங்க. ஆ உள்ள போர் செட் இறக்கிது. கை கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு வருவோம் வாங்க.
போர் செட்டு. தண்ணி
இங்க பாருங்க, கோயிலுடைய கற்கள் வந்து இன்னைக்கு எதுல இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, என்ன இப்படி போட்டு வச்சிருக்காங்க தெரியுதா என்னன்னு? கோவிலோட கல்லுங்க அது. சாதாரண தண்ணியில ஒரு கால்படி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, தெரியுதா இல்லையா?
ஊரு போய்
தெரியுதா? இதுல என்னமோ வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஒரு மிகப்பெரிய பாறை, அந்த பாறையில ஒரு ஒரு சிற்பமத்தோட இருக்கு பாருங்க. இந்த கல்லை எப்படி இதுல போட்டு இதுல ஏறி போக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. நம்ம ஓரமா எடுத்து வச்சுட்டு போவோம். கிட்ட எடுத்துட்டு போனா ஒரு சிற்ப இது ஒரு இதுல ஒரு வகையான ஓவியம் தெரியுது, தெரியுதா?
ஓ பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு சிற்பம் தெரியுது, தெரியுதா அதுல? இங்க பாருங்க, ஏதோ ஒரு எவ்வளோ அழகான ஒரு சிற்பம் பாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று கோயில். அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற வாழைத்தோப்புல பார்த்தீங்கன்னா இந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிடக்கு. ஸோ ஏன் நம்ம இப்படி எடுத்து போடுறோம்னா, எனக்கு ஒரு ஐயா சொல்லியிருக்காரு, இந்த கற்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து உணர்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் பார்த்தோன்னே ஒரு உணர்வு ஆயிடுச்சு, மனசு கேட்கல. இப்படி ஓரமா எடுத்து போட்டா யோசிப்பாங்கல்ல, இது ஏன் இங்க இருந்தது இங்க இருக்குன்னு சொல்லி யோசிப்பாங்கல்ல, அதை யோசிக்க வைக்கிறதுக்கு தான் அதை எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல. ஐயோ, ஏ இங்க பாருங்க, ஏ கல்வெட்டுங்க, இங்க பாருங்க, தண்ணி எடு ஒரு இதுல தெரியுதா? கல்வெட்டுங்க இது. எப்படி இருக்கு பாருங்களா. ஸோ ஒரு கல்வெட்டு இப்படி கல்வெட்டோட ஒரு வாழைத்தோப்புக்குள்ள கிடக்குங்க. ஒரு ஆயிரத்தி நூறு வருஷம் பழமையான ஒரு கோயிலோட கல்வெட்டு வந்து இது என்னன்னு நமக்கு சரி வர தெரியல. அப்படி தெரிஞ்சா படிச்சு சொல்லிடுவோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, ஸோ கழுவுனோன்னு தெரியல. இந்த மாதிரி ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லைங்க, நிறைய. இங்க பாருங்க, என்னமா எழுதிருக்கு இதுல தெளிவா பாருங்க. ஒத்த கல்வெட்டு பெரிய கல்வெட்டா இருக்கு, ஒரே ஒரே எழுத்துல பெரிய கல்வெட்டா இருக்கு. காட்டுங்க, அது காணும். இந்த கல் இந்த கல் வந்து கோயிலுக்கு பயன்படுத்த கட்டு பழைய காலத்துல உடைச்சிருக்கிறதுக்கான அந்த அமைப்பு தெரியுது பாருங்க. மிகப்பெரிய கல்லா இருந்து உடைஞ்சிருக்காங்க, உடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனை கற்கள் வந்து இருக்குன்னே தெரியல. நம்ம போய் பார்ப்போம். தண்ணி ரொம்ப அருமையாவே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உள்ள போய் பார்ப்போம். நிறைய கற்கள் கிடக்குங்க, கருங்கல் நிறைய கிடக்குங்க, ஏகப்பட்ட கற்கள் கிடக்குங்க. இந்த கோயில் இந்த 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 வாழைத்தோப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ கற்கள் கிடக்கு. பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட கல்வெட்டுகள் வந்து சில இடங்கள்ல கால் மிதியாகவும் ஒரு சும்மா தடுப்புக்கு தான் ஒரு ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த நாட்டில் படிக்க தெரியும் சொல்லுங்க? ஸோ அப்படி படித்து நமக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த கல்வெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோயில்கள் ஒரு நிலையில எடுத்து வச்சாலும் அந்த கல்வெட்டுகளை ஒரு ஓரத்துலையாவது எடுத்து அடுக்கியிருக்கலாம். ஏன்னா அதுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை நம்ம வந்து ஒரு உருவம் கொடுக்கணும். அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை ஓரங்களில் எடுத்து வச்சுருக்கோம் பார்வையில் படுற மாதிரி. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு அதை அது கொஞ்சம் மதிக்க நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, எவ்வளோ தேடினாலும் கிடைக்கும் போல் இந்த வாழைத்தோப்புக்குள்ளே அவ்வளோ இருக்குது. ஸோ ஓகே, நம்மளால் வெளிக்காட்ட முடியும், எடுத்து வெளிக்காட்டியிருக்கோம். கண்டிப்பாக இந்த இந்த ஓனர் இந்த வாழைத்தோப்போட ஓனர், அதாவது அவங்க நிர்வாகி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பார்த்து நம்ம பேசிட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணுறோம். அவங்கள யாருமே கிடைக்கல, யாருமே இல்லை. இந்த இடத்துலலாம் அகழ்வாய் ஆராய்ச்சி நடத்துனாங்களா இல்லையாலாம் தெரியாது. கண்டிப்பாக நடத்துனாங்கன்னா ஏகப்பட்ட கல்வெட்டு படிவங்களும் எதோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம நடந்து போகிற தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கற்கள், கோயில்களில் பயன்படுத்தப்பட்ட கற்கள்ல இருந்து அவ்வளோ கிடக்கு. ரொம்ப கஷ்டம். பார்ப்போம். கோயில் தெரியுதா அங்கேருந்து? எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. ஒரு பச்சை பசேர்னு ஒரு ஒரு பூஞ்சோலையில் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு சோலைவனத்தில். இங்கே ஏதோ மிகப்பெரிய கல்வெட்டோட ஒன்று இருக்கு. ஊன் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இது இங்கிலீஷ்ல இருக்கு.
டெம்பிள்.
இல்லை இல்லை, இது இங்கிலீஷ்ல இருக்கு.
அதான் அந்த டெம்பிள்னு போட்டிருக்கும்.
தி டெம்பிள். நம்ம தமிழ் எழுத்துல உவண்ணா அந்த பிள்ளையார் சொல்லி போடுவோம் இல்லைங்களா, அது போட்டு அது டெம்பிள்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல ஆங்கிலத்துல எழுதியிருக்கு.
இதை பாருங்க, கஷ்டமாக இருந்துச்சு இந்த மாதிரி கல்வெட்டுகள்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ எவ்வளோ அழகான சிறு சிறு ஓவியங்களை சுற்றி இந்த கோயிலில், பரவாயில்ல அறநிலைத்துறை எவ்வளோ அழகாக இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களை எடுத்து வைக்க தேவையில்லை. ஏன்னா வரலாற்றோட முக்கியத்துவம் தெரிஞ்சு தான் எடுத்து வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா பல கல்வெட்டுகள் வந்து இப்படி கிடக்கு. அது அது வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா ஒரு இயல்பான இதாக தெரியும். பேப்பரில் எழுதலைங்க, அப்போ க பாறையில் எழுதியிருக்காங்க, கருங்கல்ல. படிப்பறிவே இல்லாத அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாறைகளில் எழுதியிருக்காங்க. ஸோ அதுதான் நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அத்தகைய கல்வெட்டுகள், அத்தகைய பொக்கிஷங்கள் தான் சொல்லணும். ஸோ எவ்வளோ வரலாற்று விஷயங்கள் அதில் தான் இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி பெரிய கோயில் வந்து ராஜராஜ சோழன் கட்டுனது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அந்த கல்வெட்டை வச்சு தான், அந்த எழுதுனதை வச்சு தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சொற்பொழிவுகள் தான் இது ஃபுல்லாகவே சுற்றி கிடக்கு. இந்த கோயிலே ஒரு கல்வெட்டு கோயிலுங்க, முழுக்க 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 கல்வெட்டு தான். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கவே. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் வந்துட்டு போங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் கல்லணையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருச்சடை பூண்டி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. ரொம்பவே அழகான கோவில். ஏன்னா கோபுரம் இல்லைன்னு பார்க்காதீங்க, ஆனால் முழுக்க முழுக்க இது ஒரு பொக்கிஷம் இது. ஓகே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கல்லணைக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தவறாமல் வந்துட்டு போங்க. பார்ப்போம்.